விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய கீழ் சபை ஈரானுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கான விசேடமான ஒரு ஆவணத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. 47 ஆவணங்கள் அதில் இருக்கின்றன. அதே போல ஈரானுடன் விளையாடுவதை களைப்புறுகின்ற விதத்தில் நடாத்துவதை நிறுத்திக் கொள்ளுமாறு ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்து பேச்சாளர் அல்லது ரஷ்ய அரசாங்கத்தினுடைய பெண் பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அதாவது மாரியா ஜக்கரோவா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போல ரஷ்யாவினுடைய வெளிவிவகார பிரதி அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோவும் விசேட உரையாற்றியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். மாரியா ஜக்கரோவா மற்றும் ஆண்ட்ரி ருடென்கோ ஆகியோருடைய விடயங்களோடு இன்னும் பல விடயங்கள் இதில் இருக்கின்றன. அவற்றை முழுமையாக வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஆகவே முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையிலே ரஷ்யா உத்தியோகபூர்வமாக பல சந்தர்ப்பங்களில் அறிவித்திருந்த ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் என்பவர், அதாவது ஈரானினுடைய மிக நெருக்கமான ஒரு அந்த அணியில் இருக்கக்கூடிய ஒருவர். இரு நாடுகளும் இரு தேசத்து தலைவர்களும் மிக நெருக்கமானவர்கள். ரஷ்யாவுக்கு ஒன்று என்றால் ஈரானிற்கும், ஈரானுக்கு ஒன்று என்றால் ரஷ்யாவிற்கும். ரஷ்யா வந்து விட்டது என்றால் அங்கே வடகொரியா, சீனா என்பது அழைக்காமலேயே வந்துவிடும். இப்படிப்பட்ட நிலையிலே பல்வேறு சோவியத் யூனியனுடைய அந்த காலத்தில் அங்கத்துவம் வகித்து, ஆனால் இப்போது சோவியத் யூனியன் இல்லாவிட்டாலும் இன்றும் ரஷ்யாவுக்கு அதாவது ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளும் அவ்வாறு உதவிக்கு வந்துவிடும். சரி, விடயத்துக்கு வருவோம். அதாவது ரஷ்யாவினுடைய ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு, அதாவது அமெரிக்காவுக்கு பல சந்தர்ப்பங்களில் அவர் தெரிவித்திருந்தார், ஈரான் மீது தாக்குதல் நடாத்தாதீர்கள், அது பிராந்திய ரீதியான போரை தாண்டி உலக ரீதியான போராக அது மாற்றிவிடும், அது உங்களுக்கு நினைத்ததை போன்ற வெற்றியை கொண்டு வராது, அமெரிக்கா துவம்சமாகிவிடும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே அமெரிக்காவினுடைய அதிகாரிகளுக்கு மீண்டும் ஒரு முறை ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சனுடைய அந்த பெண் பேச்சாளர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், அதாவது ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ நிலைப்பாடு, அதனை தானே அவர் கூறுவார், அவருடைய தனிப்பட்ட விடயத்தை அவரால் கூற முடியாது. அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ரஷ்யா எந்த சந்தர்ப்பத்திலும் ஈரானினுடைய உதவிக்கு நிற்கிறது. ஆகவே ஈரானை பல சந்தர்ப்பங்களில் அமெரிக்கா இந்த குண்டு வீசி தாக்குவேன் என்று கூறிய வார்த்தைகளால் உண்மையிலே சொல்ல போனால் அந்த வார்த்தைகளை கூறி கூறி பாரிய அளவு ஒரு இடைவேளையை எடுக்க வேண்டிய அளவுக்கு சற்றே மக்கள் இந்த வார்த்தையை கேட்டு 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 என்ன நடந்திருக்கிறதுனால் அவர்களுக்கு களைப்புற்றிருக்கிறார்கள். ஆகவே இளைப்பாறுவதற்கு நேரம் தேவை, ஆகவே இது போன்ற விளையாடல்களை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த அறிவிப்பு வெளியாகின்ற தினத்திற்கு முன்பதாக ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய கீழ் சபையிலே பாதுகாப்பு ஈரானுடனான ஒப்பந்தம் ஒன்றும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தின் கீழ் சபையில், ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தின் கீழ் சபையில் உரையாற்றுகின்ற போதுதான் ரஷ்யாவினுடைய வெளிவிவகார பிரதி அமைச்சர் தெரிவித்திருந்தார், நாங்கள் என்னென்ன துறைகளிலே செய்கிறோம் என்று. குறிப்பாக 47 ஆவணங்கள் அதில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானுடன் பாதுகாப்பு, கல்வி மற்றும் அரசியல் ரீதியான இன்னும் பல விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதான இடம் கொடுக்கப்பட்டிருப்பது பாதுகாப்பு.
ஏதேனும் ஒரு தாக்குதல்கள் இடம்பெறுகின்ற பட்சத்தில் அந்த ஒப்பந்தங்கள் அல்லது பாராளுமன்றத்தில் கிடைக்கப்பெற்ற அனுமதியின் பிரகாரம் ஈரானுக்கு கண்டிப்பாக ரஷ்யா ஆதரவாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் பல்வேறு உதவிகள் இதன் மூலமாக ஈரானுக்கு கிடைக்க இருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அண்மையில் கூட ஈரானுக்கு மிக முக்கியமான போர் விமானங்களை ரஷ்யா வழங்கியிருந்தது. ஆகவே அதனோடு வைத்து பார்க்கின்ற போது இது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.